பாபநாசம் தாலுகா அலுவலகம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்கம் கூட்டமைப்பு சார்பில் டிஜிட்டல் கிராப் சர்வே பணியில் உள்ள குறைபாடுகளை களைந்திட வலியுறுத்தியும் மற்ற மாநிலங்களில் கடைபிடிப்பது போல் நடைமுறைப்படுத்த வலியுறுத்தியும் கருப்பு பேட்ச் அணிந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட இணை செயலாளர் ராஜேஷ் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோட்ட பொறுப்பாளர் நீலகண்டன், பாபநாசம் வட்ட செயலாளர்கள் பாலாஜி, ஜெயசங்கர், வட்ட பொருளாளர் சிவபிரகாஷ், பிரச்சார செயலாளர் பத்மநாபன், முன்னாள் மாவட்ட பிரச்சார செயலாளர் முருகேசன், மாவட்ட அமைப்பு செயலாளர் பாக்யராஜ், முன்னாள் மாவட்ட அமைப்பு செயலாளர் சிவகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.
8/1/2024இல் நடைபெற்ற பேச்சுவார்த்தையை உடன்படிக்கையை நிறைவேற்று. டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு, டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு பிற மாநிலம் போல் கூடுதல் பணியாளரை நியமித்திடு. கூடுதல் பணியாளரை நியமித்திடு. வழங்கிடு.
ஏனென்றால் கடந்த 8/1/2024இல் நடைபெற்ற உடன்படிக்கையில் வந்து பல கட்ட இது நமக்கு சில சலுகை செஞ்சு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த இது நாள் வரைக்கும் எந்த விதமான
போராடுவோம், வெற்றி பெறும் வரை. இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கிராம நிர்வாக அலுவலர்களின் எழுச்சி மிகு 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 போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
8/1/2000 நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை
நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்று.
நிறைவேற்று. 8/1/2024இல் நடைபெற்ற
8/1/2024
பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்று.
பேச்சுவார்த்தை
வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
போராடுவோம். போராடுவோம்.
எழுச்சி மிகு போராட்டம்.
கிராம நிர்வாக அலுவலர்களின் எழுச்சி மிகு போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
8/1/2000 நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை
நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்று.
நிறைவேற்று. 8/1/2024இல் நடைபெற்ற
8/1/2024
பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்று.
பேச்சுவார்த்தை
வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை.